ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. இன்றைக்கி நம்ம பழைய புடவையில் எப்படி நெக் டிசைன் பண்ணலான்னு பார்த்தோம். நான் நெக் மார்க் பண்ணி டபுள் ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ அதுக்கு கீழே ஒயிட் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப சிம்பிள் டிசைன் தாங்க. நான் வந்து டாட்ஸ்லாம் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துகிட்டு எனக்கு டாட்ஸ் பீட்ஸ்லாம் எந்த அளவுக்கு வேணும், எப்படி வேணும்ன்ட்டு டிசைன் பண்ணி நான் மார்க் பண்ணி வச்சிட்டேங்க. ரொம்பவே ரொம்பவே சிம்பிளான டிசைன் தான், போடுறதும் ரொம்ப ஈஸி. இது பிகினர்ஸ் வந்து இது மாதிரி போட்டு பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த டாட்ஸ்லாம் நம்ம பீட்ஸு கரெக்டாக வருதா, நம்ம மார்க் பண்ணி போடும்போது அந்த பீட்ஸ்லாம் இல்லை பீட்ஸ்லாம் கரெக்ட் ஷேஃபுக்கு வருதா, அந்த அளவு நம்ம வச்ச அளவுலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஓல்டு சாரீலாம் நம்ம நிறைய டிசைன் பண்ணி பார்க்குறது. அந்த பீட்ஸ் வந்து மார்க் பண்ணும்போது நீங்கள் க கரெக்டாக மார்க் பண்ணாலுமே நம்ம போடும்போது நமக்கு வந்து ஆஹா க ஏற்ற இறக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி பீட்ஸ் ஒர்க் தெரியும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக போட்டு பார்த்துட்டு அந்த பீட்ஸ்லாம் அதே அந்த ஒரு ஒரே ரோவாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தான் ஓகே நம்ம போட்டது கரெக்டுன்னு நமக்கு தெரியும். அடுத்த வாட்டி இது மாதிரி போடும்போது நமக்கு அந்த மிஸ்டேக்லாம் இல்லாமல் கரெக்டாக போட வரும். பிகினர்ஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சின்ன சின்ன டிப்ஸ் தான் இதெல்லாம். இப்படி நம்ம வந்து செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதில் இடையில பீட்ஸ் கோக்கும்போது நமக்கு வந்து அந்த பீட்ஸு பீட்ஸ் கோக்கும்போது அந்த நாட் வந்து கரெக்டாக வருதா இதெல்லாம் பார்க்குறதுக்காண்டி தான் நமக்கு இந்த மாதிரி சாரீலலாம் சின்ன சின்ன டிசைன் போட்டு பார்க்குறது. இது மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இது என்னோடய ஓல்டு சாரீ. டிசைன் பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த லைன் மார்க் பண்ணுறது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போடுறோமா, நம்ம அந்த வளைவுகள்லாம் இல்லை இல்லாமல் போடுறோமா, பீட்ஸ்லாம் கரெக்டாக ஃபிக்ஸடாக வருதா, நம்ம மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வருதா டாட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.